ஹே கைஸ், திரண்டு போன பாலில் தான் இந்த ஸ்வீட் செஞ்ச சொன்னால் யாராவது நம்புவாங்களா? ஆமாங்க, பால் திரண்டுச்சுன்னா கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ சேவ் பண்ணிவிட்டு நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பால் காய்ச்சறப்ப திரண்டு போச்சுன்னா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு வடிகட்டுனா இந்த மாதிரி பால்கோவா வரும். அதை மறுபடியும் ஒரு அடுப்பில் வச்சு கொஞ்சம் ரவை சேர்த்துக்கிட்டு 3 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இல்லை சர்க்கரை சேர்த்துக்குங்க. ஒரு ஏலக்காய் மட்டும் தட்டி சேர்த்துக்குங்க. இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உங்கள்கிட்ட மில்க் மைண்ட் இருந்தால் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அல்வா செஞ்சால் எப்படி கைவிடாமல் கிண்டுவோமோ சேம் அதே மெத்தடு தான். அப்பப்போ கொஞ்சம் நெய் சேர்த்து கிண்டி விட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேவரில் ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா ஏதோ இந்த ஒட்டாமல் இந்த பதம் வரும். இந்த பதம் வந்ததும் ஒரு தனி பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. முந்திரி, பிஸ்தா, பாதாம் இல்லைன்னா கடலப்பருப்பு உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை பொடி பண்ணி மேலே சேர்த்துக்கோங்க. சூடு இருக்கும்போது இதை செர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அடடடடா, டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். இது போல் டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு லைக்கு கொடுத்துருங்க.